எந்த ஒரு மாற்றத்தையும் நாம் முன்னால் இருக்கின்றவர்கள் மீது நிகழ்த்த வேண்டும் என்றால் முதலில் அந்த மாற்றம் நமக்குள் நிகழ்ந்திருக்க வேண்டும். நமக்குள் நிகழாமல் நாம் அடுத்தவர்களிடத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது. எங்கிருந்து தொடங்குவது? எது புள்ளி? எந்த புள்ளியிலிருந்து நாம் தொடங்க வேண்டும்? இங்கே பரிசு பெற்ற தோழர் செஸ் அவர் ஒரு விஷயத்தை சொன்னாருங்க. நீங்க எத்தனை பேர் அதை கவனிச்சீங்கன்னு தெரியல. ஒருவர் ஒரு வெற்றியை அடைகிறார் என்றால், ஒரு ரெகக்னிஷன் அவர்களுக்கு கிடைக்கிறது என்றால், it's tip of the iceberg தான். அந்த கடலுக்கு கீழே ஒரு மலை கிடக்கிறது. அந்த மலையை தாங்கி இருக்கக்கூடிய அந்த சிகரத்தை தான் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சின்னதா நீங்க பாக்குறீங்க. உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் எனக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. என் சக்தி நிலையெல்லாம் நான் ஒருங்கிணைத்து எல்லோரிடமிருந்து தனிமைப்பட்டு நான் இந்த திறனை வளர்க்கிறேன் அவங்க சொல்லும் பொழுது it's a penance. அது ஒரு தவம். தவம் அடுத்தவர்களிலிருந்து உள்ளே வருவதில்லை, உள்ளிருந்து வெளிப்படுகிறது. அறிவுக்கும் கல்விக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நீ படிச்சவன் தானே, நீ ஏன் கேக்குறாங்க? கல்வி என்பது வேறு, அறிவு என்பது வேறுங்க. எனக்கு இன்னைக்கு கல்விக்காகத்தான் நீங்க கொடுத்திருக்கிறீங்க. கல்வி என்பது வேறு, அறிவு என்பது வேறு. கல்வி என்பது வெளியிலிருந்து உட்செல்வது, அறிவு என்பது உள்ளிருந்து வெளிப்படுவது. ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. படிச்சவெல்லாம் புத்திசாலி இல்ல. படித்ததை வைத்துக் கொண்டு எவன் ஒருவன் தன்னுடைய அறிவை தோண்டி எடுக்கிறானோ அவன்தான் இந்த உலகத்திற்கு பயன்படுகிறானே தவிர வெறும் கற்றவன் இல்லை. நம்மிலிருந்து நாம் சில விஷயங்களை தொடங்கவே முடிவதில்லை. எழுத்தறிவு என்பது மின்மினிதான். எழுத்தறிவு என்பது மின்மினி. கல்வி என்பது நட்சத்திரம், அறிவு என்பது நிலவு, ஞானம் என்பது சூரியன். இந்த டெவலப்மெண்ட் இருக்கணும்னு சொன்னா நாம் உள்ளிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நான் அழுகிறேன், சிரிக்கிறேன், வெளியிலிருந்து என்னை ஏதோ ஒன்று தாக்குகிறது. இருந்தாலும் வெளியிலிருந்து நான் அழவில்லை, வெளியிலிருந்து நான் சிரிக்கவில்லை, உள்ளிருந்து அழுகிறேன், உள்ளிருந்து சிரிக்கிறேன். ஒரு குருநாதர் இருந்தார். ஒருத்தன் அழுதுட்டே இருந்தான். 3 நாளா அழுகுறான். குருநாதர் கண்டுக்கவே இல்லை. எல்கேஎஸ் காக்கா மாதிரி கண்டுக்கவே மாட்டாரு மனுஷன். ஆனா உள்ளுக்குள்ள போயிட்டு இருக்கோம், அவருக்கு ரிசீவே பண்ணிக்க மாட்டார். ஆனா உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கோம். குருநாதர் இல்லையா? அவன் 3வது நாள் வந்து கேட்டான், ஏன்னு கேட்க மாட்டியா? 3 நாள் அழுகுறேன், நீ குரு தானே, கேட்கலாம்ல, சரி ஏன் அழுகுற?
3 நாளைக்கு முன்னால அமெரிக்கால இருந்து நீ அவனையும் கூட்டு வந்தல்ல? ஆமா. அவன் என்ன முட்டாள்னு சொல்லிட்டான். சரி, அவன் எப்படி என்ன முட்டாள்னு சொல்ல முடியும்? அவன் ஏன் சொன்னான்? உன்னை நான் தியானம் பண்றதை பார்த்து சொன்னான். சரி, 10 வருஷமா தியானம் பண்றேன் நான், என்ன யாருமே இப்படி சொன்னது கிடையாது. அவன் சொல்லிட்டான். குருநாதர் சொன்னார், அவன் கரெக்டா சொல்லியிருக்கான்டான்னார். இதுக்கு நீ அழக்கூடாதுடா, கரெக்டா சொல்லியிருக்கான். என்ன குருவே நீங்களே இப்படி சொல்லிட்டீங்களான்னு காலில் விழுந்து அழுகுறான். நீங்களே என்ன முட்டா? ஆமா, 10 வருஷமா நீ வந்து தியானம் பண்ற, 10 வருஷமா எத்தனையோ சாதனைகளை நீ செய்திருக்கிறாய். எனக்கு பிறகு இந்த பீடத்தில் உட்காரக்கூடிய தகுதி உனக்கு இருப்பதாக பலர் பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். 3 நாளைக்கு முன்னால வந்த ஒருத்தன் முட்டாள்னு உன்னை சொன்ன உடனே நீ அழ ஆரம்பிச்சிட்டல்ல, அப்ப நீ முட்டாள் தானே. விஷயத்த சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சொல்கிறேன், வாழ்க்கை எந்த உத்தரவாதத்தையும் தருவதில்லை, வாய்ப்புகளை மட்டுமே தருகிறது. அவ்வளவுதான். ஆனாலும் சொல்கிறேன், you cannot step the river twice. வாய்ப்புகள் அடிக்கடி உன் கதவுகளை தட்டாது. நீ காலில் நனைத்த அந்த ஆற்றின் நீரை மறுபடியும் உன் கால்கள் சந்தித்து விட வாய்ப்பே இல்லை என்பதனை எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ, வார்த்தைகளை மிக கவனத்தில் வைத்துக் கொண்டு வாய்ப்புகளை பயன்படுத்துகிறோம்.